வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பிரவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி பதினொன்று அஞ்சு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்கள் தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசீர்வாதங்கள். ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விநாயகர் பெருமானுக்கு பூஜை செய்ய வேண்டிய நேரமானது காலை ஆறு மணி ஏழு நிமிடம் முதல் ஏழு மணி பதினோரு நிமிடத்திற்குள்ளாக புதன் சந்திரன் ஹோரையில் செய்வது மிக மிக நல்லது. இந்த நேரத்தில் மரணயோகமாக இருந்தாலும் ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி தான் மிகவும் முக்கியம். இதிலே மரணயோகம் என்பது தெய்வங்களுக்கு கிடையாது. இதை மட்டும் அனைவரும் கண்டிப்பாக அவசியம் பார்த்து கொள்ள வேண்டும்.
மற்ற நேரங்களில் பூஜைகள் செய்வது என்பது இரண்டாம் பட்சம்தான். ஏன்னா அதுக்கப்புறம் சித்தயோகம் வருது. இதில் கிடைக்கிற பலனை விட, ஏன்னா அதுக்கப்புறம் சித்ரா நட்சத்திரம் வந்துடுறது. விநாயகர் பெருமானுடைய நட்சத்திரமானது சுக்லபக்ஷ சதுர்த்தியில் அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரமானது இருக்கும் பொழுது சாட்சாத்து பரமேஸ்வரியாகப்பட்ட பார்வதி தேவியானவள் களிமண்ணினால் விநாயகர் பெருமானை செய்து அதற்கு உயிர் கொடுத்தார். அதனால்தான் நாம் எல்லாரும் மிருத்திகா பிம்பம், மிருத்திகா பிம்பம்னாக்கா களிமண், மிருத்திகான்னாலே களிமண்ணில் செய்யப்பட்ட விநாயகர், அதுதான் பிம்பம். தமிழ் வருஷம் இன்றைய விசேஷங்களை என்னவென்றால் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி விரதம், ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி. இன்றைய இரவு வேளையில் ஆவணி மாதம் உச்சாரம்பம். ராமேஸ்வரம் ஸ்ரீ விநாயக பெருமான் இரவு தங்க சிம்ஹாசன வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்கள் அனைவருக்கும் காட்சி தருகின்றார். ஆகவே அனைவரும் இன்றைய தினம் இந்த பஞ்ச தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் புதன்கிழமை ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாட்சாத் ஸ்ரீ முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் பிரமாதமாக நன்றாக இருக்க வேண்டும் என்று தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பதினொன்று அஞ்சு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஆவணி மாதம் சிராவண மாதம். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் ஸ்ராவண மாதம், ஆவணி மாதம், சிம்ம மாசே. சந்திர பகவான் சுக்லபட்சமாக வளர்பிறையாக இருந்து பிறகு கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாக இருக்கக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி இருபத்தி நான்கு நாழிகை முப்பது வினாடி பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், என்னடா இது, இவர் பஞ்சாங்க பதிவு பண்ணுறார், இது ஆவணி மாதமாச்சே, இவர் புரட்டாசி மாதத்தில் இந்த திதியில் இருந்த வேலைக்கு இன்றைக்கி போய் சிரார்த்தம் பண்ண சொல்கிறாரு அப்படின்னு உங்களுக்கெல்லாம் சந்தேகம் வரும். அது என்னன்னாக்கா, ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறுமா தமிழ் மாதம் ஆரம்பித்து விடுகிறது என்றுதான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி மறுமாதம் ஆரம்பிக்கும் பொழுது சிரார்த்த திதிக்கு மட்டும்தான் இது பொருந்துமே தவிர மற்ற விஷயங்களுக்கு இது அல்ல என்றும் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் பதிவிடுகின்றோம். ஆகவே தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்த நட்சத்திரம், இரண்டு நாழிகை முப்பத்தி ஒன்பது வினாடி, காலை ஏழு மணி பதினோரு நிமிடம் வரை. அதன் பிறகு சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் ஆவணி மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இன்றைய தினம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. வியாழக்கிழமை அன்று ஒன்பது மணிக்கு மேல் இந்த சித்ரா நட்சத்திரம் இருப்பதினால் வியாழக்கிழமை அன்றுதான் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை ஏழு மணி பதினோரு நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி விரதம், ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி. இரவு வேளையில் ஆவணி மாதம் உச்சாரம்பம். ராமேஸ்வரம் ஸ்ரீ விநாயகர் பெருமான் இரவு தங்க சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கெல்லாம் காட்சி தருகின்றார். இன்றைய ராகு காலமானது நண்பகல் பன்னிரண்டு மணி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஒன்பது மணி ஏழு நிமிடம் முதல் பத்து மணி ஏழு நிமிடம் வரை குருஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். பூர்வ புரோட்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி பதினோரு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரோட்டபத நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி இருபத்தோரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரப்புரோட்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரோட்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.